மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் வாசிங்க.
ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்கிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம்.
ம்
ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்தில் அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள்.
இந்த காரியத்தை கொஞ்சம் உள்வாங்குங்க. இறந்த பிறகும் ஆவிகள் அலைமோதக்கூடியதான ஒரு காரியம் யாரிடத்துல கேட்டாலும் உண்மைம்பாங்க. இங்க வேதம் என்ன சொல்லுது? நீ தப்பு கணக்கு போட்டு நடக்காத. சரி, இந்த உலகத்துல எப்படியாவது வாழ்ந்துடலாம், இறந்த பிறகு எல்லாம் மண்ணோடு மண்ணா போயிருவோமே, அப்ப நியாய தீர்ப்பு ஒண்ணு எனக்கு இருக்காதுன்னு. தேவன் எப்படிப்பட்டவராக இருக்கிறாரோ அவருடைய வல்லமையான செயல் எப்படிப்பட்டதா இருக்கிறதாம், சரீரத்தையும் மறுபடியும் உயிரோடு எழுப்ப முடியும், அந்த ஆத்மாவுக்கும் அழிவு கிடையாது. ரெண்டாவது, ரெண்டுக்குமே ஆத்மாவுக்கும் அந்த சரீரத்துக்குமே தேவன் என்ன செய்வாராம்? நியாய தீர்ப்பை கட்டளையிட்டு நரகத்தை தள்ளுவாராம். ஆத்மாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுறவர்களுக்கு நீங்க பயப்பட வேண்டாம். அப்படின்னு அர்த்தம் என்ன? உலகத்தில் உள்ளதான மனுஷர்களுக்கு பயந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்றதற்கு நீங்க தயங்காதுங்க. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்க, மனம் திரும்புங்க, பரிசுத்தமா ஜீவிங்க. அதற்கு மாறாக எந்த விதமான பயமுறுத்தல் உங்களுக்கு இருந்தாலும் நீங்க பயப்படாதுங்க. ஏன்னா இயேசுவை மாத்திரம் விட்டுட்டு நீங்க இனி ஒரு வாழ்க்கை வாழ்வீர்களே ஆனால் உங்களுக்கு ஐயோ பரிதாபம் என்று. ஏன்? நியாய தீர்ப்பு நாள் என்றுதான் ஒரு நாள் இருக்கு. அந்த நாள்ல இறந்தவர்கள் எல்லாரையும் முன்னாடி கொண்டு நிறுத்துவார். வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் வாசிங்க.
மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன்.
ம்
அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ
எப்படி இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? மரித்தோராகிய இறந்தவர்கள். இறந்த பிறகு இதெல்லாம் நடக்குமா? நடக்கும். கண்ணார கண்ட சாட்சி எழுதக்கூடியதான காரியங்கள் யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம். அதான் உள்ள காரியம். யோவானுக்கு, யோவான் அப்போஸ்தலருக்கு தேவன் பிரத்யட்சமாக வெளிப்படுத்தின காரியங்கள். ஏன்னா மனுஷன் அவன் அநேக சந்தேகங்களுடையவன், அநேக கொஸ்டினை உடையவன். அப்படிப்பட்டதான அந்த கொஸ்டின்கள் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அதுக்கெல்லாம் பதில் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அப்பொழுதே ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு, யோவானுக்கு பாடுகளை குறித்து உபத்திரவங்களை கொடுத்து அதன் பிறகு என்ன எல்லா காரியத்தையும் வெளிப்படுத்துகிறார். மரித்தோராகிய சிறியோர் வரைக்கும் விடலை. சின்ன பிள்ளைங்க எல்லாம் பிறகு ரட்சிக்கப்படலான் இருக்கும், வாலிப பிள்ளைங்க எல்லாம் பிறகு ரட்சிக்கப்படலான் இருக்கும். எல்லாரும் முன்னாடி நிற்க வேண்டியது இருக்கு. எல்லாரும் தேவனுக்கு முன்னாடி நிற்க வேண்டியது இருக்கு. வாசிங்க மறுபடியும்.
மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன்.
ம்
அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன.
ம்
ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது.
ம்
அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாயத்தீர்ப்படைந்தார்கள்.
பாருங்க, நீங்க செய்யக்கூடியதான அல்லது யாருக்குமே தெரியாதுன்னு நினைத்திருந்து மறைவிடத்திலே இருளுக்குள்ளே செய்யக்கூடியதான ரகசிய பாவங்கள் வரைக்கும் ஒருவருக்கு தெரியும். அவருடைய கண்களுக்கு மறைவானது இந்த பூமியிலே ஒன்றுமே கிடையாது. ஒரு புஸ்தகமும் இருக்கிறது. அந்த புஸ்தகத்திலே எழுத வேண்டிய தேவையில்லை, தானாகவே எழுதப்பட்டு விடும்.
எந்த நேரம், எந்த நாள், எந்த நிமிஷம், அது எல்லாமே அப்படியே என்ன எழுதப்பட்டிருக்கும். அதன் பிறகு என்ன, நியாயத்தீர்ப்பு நாளிலே அது எல்லாம் திறந்திருக்கும். ஒவ்வொன்றும் அங்கே இருக்கக்கூடிய எல்லாமே உங்களுக்கு முன்பாக வாசிக்கப்படும். யாருமே போக்கு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இல்லைன்னு சொன்னா கூட இந்த நாள், இந்த நேரம், இந்த நிமிஷம், இந்த இடத்துல எல்லாமே அங்கே இருக்கும். மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும். அப்ப எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில பயம் இருக்கணும். என்னை கேட்க யாரும் இல்லைங்கிறதான ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கக்கூடாது. எல்லாமே தேவனுடைய புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கும். நியாய தீர்ப்பு யார் கொடுக்கிறார்? JESUS CHRIST கொடுக்கிறார். உங்களுக்குள்ள அநேகருக்குள்ள என்ன எண்ணம் இருக்கு? அன்பான தேவன், அன்பான தேவன். அதே அன்பான தேவனுக்கு தான் அவ்வளவு அதிகாரம் இருக்கு. கெட்டு போகாதுங்க.